அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு பார்ப்போம். நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் எடையாளம். ஆரணி தனம் நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த அத்திமானம். ஆரணி வள்ளி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த சித்தேரி. ஆரணி நந்தினி நாடக மன்றம், சூனாம்பேடு அடுத்த வில்லிப்பாக்கம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஊசூர் அடுத்த பெரிய சேக்கனூர். சபரி நாடக மன்றம், விழுக்கம் அடுத்த தீவனூர். முத்தாலம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த வண்டிக்கல். அசோக் நாடக மன்றம், ஆவணிப்பூர் அடுத்த சேந்தமங்கலம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், போலூர் அடுத்த சின்ன காப்பலூர். சக்தி நாடக மன்றம், ஈசிஆர் சூனாம்பேடு அடுத்த கழநல்லூர். சர்வசக்தி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நாட்டார் மங்கலம். பரணி நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த கேசவபுரம். ஜீவா நாடக மன்றம், பாண்டிச்சேரி அடுத்த நல்லவடு. துர்காதேவி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த வீரமங்கலம். நவீனா நாடக மன்றம், களம்பூர் அடுத்த முக்குறும்பை. பத்மா நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி. ஜெயலட்சுமி நாடக மன்றம், கலவை அடுத்த மேட்டு முள்ளுவாடி. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் நாடக கலைக்கு எப்படி ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே போல உங்களுடைய சேஃப்டியும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நாடகத்துக்கு நைட்ல போயிட்டு வர நம்மளுடைய நாடக கலை ரசிகர்கள் எல்லாம் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பா போங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நோ ட்ரிங்க் அண்ட் டிரைவ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தண்ணி சாப்பிட்டு வண்டி ஓட்டிட்டு போகாதீங்க. உங்களுடைய சேஃப்டி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் நாடகக்கலை வளரும். அதனால் நைட் டைமில் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ரொம்ப சேஃப்டியாக ரோட் கிராஸ் பண்ணுங்கள். ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடுன்னு அந்த டைம் தான் நீங்களும் ஸ்பீடாக போகுவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் போகணும். வெயில் நேரத்தில் தண்ணி நிறைய குடிங்க. நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். அக்காவுக்கும் நிறைய சொல்கிறீங்க, அக்கா திருப்பி உங்களுக்கு சொல்லணும்ல, அதனால் சொல்கிறேன். உங்களுடைய அன்பு என்னை ரொம்ப பிரமிக்க வைக்குது. எப்போவுமே உங்கள் அம்மு அக்காவுக்கு நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். நாடக கலைக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நாடக கலை ரசிகர்களுக்குமே நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.